ஹாய், வணக்கம். இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் ஆன்லைனில் சம்பாதிக்கக்கூடிய, லீகலாக சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சேனலில் டெய்லியுமே கொடுத்துட்ருக்கோம். ரைட், இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா S B O school of business organisation. நேற்று நைட்லேருந்து ஒரு நோட்டீஸ் போர்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டுருக்குது. உங்களுடைய வேலெட்டில் உள்ள பணத்தெல்லாம் அஃபிலியேட்டட் வேலெட்டில் மாற்றி வச்சுக்கோங்க, நாளைக்கு பார்க்கும்போது ஜீரோவாயிரும் அப்படின்ட்டு நேற்று நைட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு என்ன டவுட்னா, ஜீரோ பண்ணிடுவாங்களா, ஜீரோ பண்ணிட்டா மற்ற கம்பெனிஸ் மாதிரி, எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களுடைய கஸ்டமர் வேலட்டில் உள்ள ஒவ்வொருத்தர் வேலட்லையும் எட்டாயிரம், பத்தாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருந்தது. எல்லாத்தையுமே ஜீரோ பண்ணிட்டாங்க. ஜீரோ பண்ணிவிட்டு பழையபடி ரீபர்ச்சேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் யாருமே பண்ணல. அது ஒரு எஸ்பிஓ பார்த்து காப்பி அடிக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அந்த மாதிரி எங்கள் எஸ்பிஓவும் அந்த மாதிரி ஜீரோ பண்ணி ஜீரோ பண்ண சொல்கிறாங்களே, ஜீரோ பண்ணிடுவாங்களே, ஜீரோ பண்ணிட்டா பழையபடி ரீபர்ச்சேஸ் பண்ண சொல்லுவாங்களோன்ற ஒரு பயம். பயப்படவே தேவையில்லைங்க. நம்ம எஸ்பிஓ அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா ரீபர்ச்சேஸ் கிடையாது. இனி வர காலங்களில் எல்லாமே Free joining தான். ஜீரோ பண்ணுறது எதுக்குன்னா வந்து நம்ம கம்பெனி இப்போ இன்னொரு கம்பெனியோட டைஅப் பண்ணுறப்போ இந்த சாஃப்ட்வேரில் உள்ள எல்லாத்தையுமே வந்து கிளியராக அவங்கக்கிட்ட ஈக்குவலாக ஒப்படைக்கணும். அப்படின்றப்ப இந்த ஒப்படைக்கும் பொழுது இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா இன்னும் ஒரு சில பேர் மாற்றாமே வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்க வாலெட்டில் உள்ள பணத்தை அஃபிலியேட்டட் வாலெட்டுக்கு, அதாவது வாலெட்னா working wallet and bonus wallet, இந்த மாதிரி ரெண்டு வேலெட்டில் உள்ள பணத்தை அஃபிலியேட்டட் வாலெட்டில் மாற்றினா மட்டும்தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஓகேங்களா? இதுக்காகத்தான் ஜீரோ பண்ணுங்க, ஜீரோ பண்ணுங்க, ஒர்க்கிங் வாலெட்லேயும் போனஸ் வாலெட்லேயும் ஜீரோ பண்ணி அஃபிலியேட்டட் வாலெட்டுக்கு வாலெட்டுக்கு ஒரு ரூபாயாக இருந்தாலும் மாற்றி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. இப்போ ஜீரோ பண்ண போகிறாங்கன்னா நம்மளுக்கு ஏப்ரல் எண்டுக்குள்ளே எல்லாத்துக்குமே சேலரி போட போகிறாங்க. அதனால இந்த இப்போ வரைக்கும் சேலரி விஷயத்தில் ஒரு சில நாட்கள் முன்னாடி சொல்கிறேன், முன்னாடி மாதிரி டிலே ஆகாது. எல்லாமே பர்ஃபெக்டாக கொண்டு போகணுன்றக்காகத்தான் இவ்வளோ ஒரு பாடுபடுறாங்க. நம்ம எல்லாமே அதுக்கு கோஆப்ரேட் பண்ணால் ரொம்பவே நல்லது. ஆனால் பயம் வேண்டாம், ஜீரோ பண்ணிட்டாங்களே, பண்ணிடுவாங்களே, ரீபர்ச்சேஸ் பண்ண சொல்லுவாங்களோ அதர் கான்செப்ட் அதர் கம்பெனி மாதிரி அப்படின்னு. அதர் கான்செப்ட் அதர் கம்பெனி மாதிரி வந்து ரொம்ப சீப்பான கம்பெனி கிடையாது நம்ம கம்பெனி. நம்ம கம்பெனி எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெட், கெத்தாக சொல்கிறோம் இல்லைங்களா, ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி அப்படின்ட்டு. அதனால் பயப்படாமல் எல்லாம் சந்தோஷமாக நம்ம எஸ்பிஓவோட ரீஓப்பனிங் டேட்டை நோக்கி எதிர்பார்த்து காத்திருப்போம். மேலும் நோட்டீஸ் போர்டை டெய்லி வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.